இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காங்கிரஸ் வேட்பாளருக்கு தேர்தல் பணியாற்ற ஆள் இல்லை, அவர் டெபாசிட் இழப்பார். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் பேட்டி. முதியோர் உதவித்தொகை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர் ரங்கசாமி உறுதி. புதுச்சேரியில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி புறநகர் பகுதியான பாகூர் அன்பரசன் நகர் பங்களா வீதியை சேர்ந்தவர் சரவணன். இவர் கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். இவருக்கு அருணா என்ற மனைவியும் மருத்துவம் படிக்கும் சாருநிஷா என்கிற மகளும் கல்லூரி படிக்கும் நிரஞ்சன் என்கிற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் சரவணன் கடந்த 4 நாட்களாக மன உளைச்சலில் இருந்து வந்ததால் பணிக்கு செல்லாமல் வீட்டில் மது அருந்தியபடியே இருந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே மன உளைச்சலில் இருந்த சரவணன் திங்களன்று இரவு வீட்டுத் தோட்டத்தில் உள்ள வேப்ப மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து பாகூர் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சரவணன் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காவலர் தற்கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சரவணன் பணியில் ஏற்பட்ட மன உளைச்சல் அல்லது ஏதேனும் குடும்ப பிரச்சினை காரணமாக தற்கொலை செய்து கொண்டாரா என்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சிக்கு பணியாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் தற்போது அக்கட்சியில் இல்லை. எனவே காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் டெபாசிட் இழப்பார் என பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் இன்று செய்தியாளர்களை பாஜக தலைமை அலுவலகத்தில் சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தாம் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டால் புதுச்சேரி மாநிலத்திற்கு தேவையான நிதியை நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறுவதாகவும், மாநில அந்தஸ்து பிரச்சினையை நாடாளுமன்றத்தில் எழுப்பி பிரதமரோடு பேசி அதனை கொண்டு வர அனைத்து முயற்சியையும் எடுப்பதாகவும், நிதி கமிஷனில் புதுவையை சேர்ப்பது, அரசு ஊழியர்கள் பணி நிரந்தரம் உட்பட பல திட்டங்களை கொண்டு வர உள்ளதாக தெரிவித்த அவர், வரும் தேர்தல் வித்தியாசமான தேர்தல், பிரதமரை தேர்வு செய்யத்தான் தேர்தல் நடத்தப்படும். ஆனால் பிரதமரை தேர்வு செய்துவிட்டு நாம் தேர்தலை சந்திப்பதாகவும், பிரதமராக மோடி வர வேண்டும் என மக்கள் விரும்புகின்றனர் எனவும், புதுச்சேரி சிங்கப்பூராக மாற வேண்டும் என்பது கனவாகவே உள்ளது. இந்த கனவு நிறைவேற வேண்டும். அதே நேரத்தில் மத்திய அரசோடு இணக்கமாக சென்றால் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்து புதுச்சேரி மாநிலம் பெரும் வளர்ச்சி அடையும் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், மீண்டும் ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசி வழங்குவோம், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எல்லாராலும் எல்லாம் முடியாது, ஆனால் தன்னால் அனுமதி பெற முடியும் எனவும், தற்போது ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருவதாகவும், எந்நேரத்திலும் ரேஷன் கடைகளை திறந்து அரிசியோடு சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களையும் வழங்குவோம் என கூறினார். மேலும் தன்னிடம் ரூபாய் 1000 கோடி இருப்பதாக பொய்யான கருத்துக்களை நாராயணசாமி கூறி வருவதாகவும், ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக உள்ளதாகவும், தான் வருமான வரி செலுத்தி சரியான சொத்து விவரங்களை தேர்தல் துறையிடம் தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்த அவர், நாராயணசாமி எதை கூறினாலும் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என பேசக்கூடாது. வைத்திலிங்கம் முதலமைச்சராக இருந்தபோதே நாராயணசாமி விடுதலை புலிகள் நடமாட்டம் உள்ளது என டுமில் விடுவார். அவர் டுமில் நாராயணசாமி என நகைப்புடன் பேசிய அவர், புதுச்சேரியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சிக்கு பணியாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் தற்போது அக்கட்சியிலிருந்து விலகி பாஜக, என்ஆர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளில் உள்ளதாகவும், எனவே காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு பணியாற்ற சரியான ஆட்கள் இல்லை என்றும், இதனால் அவர் டெபாசிட் இழப்பார் என நமச்சிவாயம் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்கள் நீங்கள் பலமுறை பதவிக்காக கட்சி மாறியவர் என தமிழக அமைச்சர் உதயநிதி விமர்சனம் செய்தது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த நமச்சிவாயம், அரசியலில் யாருமே கட்சி மாறவில்லையா? உதயநிதி மாற்றுக் கட்சியில் இருந்து வந்த செந்தில் பாலாஜியை தங்களது கட்சியில் ஏன் சேர்த்து கொண்டார் என கேள்வி எழுப்பிய அவர், தனது அரசியல் பயணம் புதுச்சேரி மாநில மக்களுக்காக இருக்குமே தவிர சுயநலத்துக்காக இருக்காது என கூறினார். ஆர்ட்லேண்ட் குழந்தைகள் கலை மையத்தின் 29வது ஆண்டு விழா புதுச்சேரி ஜவஹர் நகர் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலை பண்பாட்டு இயக்குநர் கலியபெருமாள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு சாதனை கலைஞர்களுக்கு ஆர்ட்லேண்ட் விருதுகளை வழங்கினார். பாரதியார் பல்கலைக்கூட நுண்கலைத்துறை தலைவர் சிற்பி பிரபாகரன் சிறப்புரையாற்றி ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக சமூகம் ஜாலி ஹோம் நிறுவனர் புரூனோ சாவியோ மற்றும் ரோட்டரியன் தேவிகா கலந்து கொண்டனர். நிறுவனர் ஓவியர் சரவணகுமார் வரவேற்புரையாற்றினார். புதுவை ஓவியர் கலைமாமணி சேகர் கலை சேவையை பாராட்டி அவருக்கு ஆர்ட்லேண்ட் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. முதுபெரும் கலைஞர்கள் பிபின் ஆச்சார்யா மற்றும் உபேந்திர ரத்ரா ஆர்ட்லேண்ட் சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டது. ஓவியர்கள் மணிமாறன், அபேல், ராஜ் கண்ணு, மர சிற்பி சாமிநாதன், நவீன நாடக கலைஞர் ஆசிரியை ஸ்டெல்லா ஆகியோருக்கு ஆர்ட்லேண்ட் விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஆதிரை மற்றும் ஓவியர் செந்தில்குமார் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். பிரீத்தி விஜயகுமார் தொகுப்புரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாட்டை சிவராமன், ரஹனா, கோபிகா, அபர்ணா, ராஜ்பிரியா மற்றும் ஸ்னேகா செய்திருந்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் புதுச்சேரி திமுக மகளிர் அணி சார்பாக காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரி திமுக மகளிர் அணி சார்பாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அண்ணா சிலை, ஏழை மாரியம்மன் கோவில், பெரிய கோவில், மூலக்கடை, சுல்தான்பேட்டை, ராஜீவ்காந்தி சிலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி அமைப்பாளர் காயத்ரி ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக தீவிர பரப்புரை மேற்கொண்டார். இதில் திமுக கழக செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் அமுதா குமார், மகளிர் அணி துணைத் தலைவி பிரியதர்ஷினி, மகளிர் அணி துணை அமைப்பாளர் புஷ்பலதா நற்குணம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா மூலம் ரோட்டரி மாவட்டம் 2981இல் உள்ள 12 கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி ஸ்ரீ லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா மூலம் ரோட்டரி மாவட்டம் 2981இல் உள்ள 12 கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற 10 ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் போட்டியில் வேல்ராம்பட்டு சாரதா கங்காதரன் கல்லூரி முதல் இடத்தையும், கிருமாம்பாக்கத்தில் உள்ள ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரி இரண்டாம் இடத்தையும், மூன்றாம் இடத்தை காஞ்சி மாமுனிவர் பட்ட மேற்படிப்பு மையம் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகம் இணைந்து பெற்றன. இந்த கிரிக்கெட் போட்டியை ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா சங்க தலைவர் ரோட்டரியன் பகுத்தறிவு, செயலாளர் தட்சிணாமூர்த்தி, பொருளாளர் நவ்ரோஜி, முன்னாள் தலைவர் ரோட்டரியன் முத்துராஜலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ப்ராஜெக்ட் சேர்மனாக டாக்டர் வேல்முருகன் மற்றும் மெரினா சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விழாவினை நடத்தினர். முதலிடம் பிடித்த சாரதா கங்காதரன் கல்லூரிக்கும், இரண்டாம் இடம் பிடித்த ராஜீவ்காந்தி கல்லூரிக்கும் 2981 டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரோட்டரியன் செங்குட்டுவன் மற்றும் 2981 ஜோன் 23 உதவி ஆளுநர் திருமாறன் மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா வருங்காலம் 2024-25 தலைவர் சுகுமார் முன்னிலையில் கோப்பையும் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முரளி சங்கரை ஆதரித்து தீவிர வாகன பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் முரளி சங்கரை ஆதரித்து பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் வானூர் தொகுதிக்குட்பட்ட பொம்மையார்பாளையம், kottakuppam, Mudaliarchavadi, Kuilapalayam, Edayanchavadi, Kottakarai, Irumbai உள்ளிட்ட பகுதிகளில் இன்று தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதில் வேட்பாளர் முரளி சங்கருக்கு அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பாமக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், விழுப்புரம் பாஜக மாவட்ட தலைவர்கள் ராஜேந்திரன், எத்திராஜ், அமமுக மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், அமமுக அமைப்பு செயலாளர் கணபதி, முத்துக்குமார், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் விஸ்வநாதன், கிழக்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ரகு, வானூர் செயலாளர் கதிர் மற்றும் சதீஷ், கராத்தே ரங்கநாதன், இரும்பை குமார், இதயசாதி புருஷோத் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து உணவு இடைவேளையின் போது வேட்பாளர் முரளி சங்கர் தோழமை கட்சி நிர்வாகிகளுடன் எடையஞ்சாவடி கிராமத்தில் உள்ள மைதானத்தில் மண் தரையில் அமர்ந்து தொண்டர்களோடு உணவு சாப்பிட்டு மகிழ்ந்தார். சட்டமன்றம் கூடும்போது முதியோர் உதவித்தொகையை கண்டிப்பாக உயர்த்தி அறிவிப்போம் என்று பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து காமராஜர் நகர் தொகுதியில் சாமிப்பிள்ளை தோட்டம், கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், வள்ளலார் சாலை உள்ளிட்ட பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி வாகன பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர், புதுச்சேரியில் இப்போது உட்கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் 870 கோடி செலவில் பணிகள் மேற்கொண்டு வருகிறோம் என்று பேசிய அவர், ஏன் கடந்த ஆட்சியில் எதுவும் செய்ய முடியவில்லை என்றால் துணைநிலை ஆளுநருடன் மோதல் போக்கை கடைபிடித்தனர். இணக்கமாக இருந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்களை செய்யாமல் தடுத்துவிட்டனர் என்ற அவர், காங்கிரஸ் ஆட்சியில் ஒரே ஒரு ரூபாய் முதியோர் உதவித்தொகை உயர்த்தப்பட்டதா, ஒரே ஒரு இடத்தில் சாலைகள் சீரமைக்கப்பட்டதா என்று எண்ணி பாருங்கள். இதனால் மாநிலம் பின்னோக்கி தள்ளப்பட்டுள்ளது என்று பேசிய முதல்வர் ரங்கசாமி, எல்லோருக்கும் ஒரு சிறிய குறை இருக்கிறது. ரேஷன் கடையை திறந்து அரிசி போட வேண்டும் என்று கூறுகிறார்கள். கண்டிப்பாக இன்னும் 2 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சிதான் மாநிலத்தில் இருக்கிறது. ரேஷன் கடையை திறந்து அரிசி, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை மானிய விலையில் இந்த அரசு வழங்கும். இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து விட்டது, முதியோர் உதவித்தொகை உயர்த்த வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதில் எம்எல்ஏக்களுக்கு மாற்று கருத்து எதுவும் இருக்காது. சட்டமன்றம் கூடும்போது முதியோர் உதவித்தொகையை கண்டிப்பாக உயர்த்தி அறிவிப்போம் என்றார். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள 72 அடி உயரம் கொண்ட பிரத்யங்கரா காளி ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற தேய்பிறை அஷ்டமி பூஜையில் 10க்கும் மேற்பட்ட சீன பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள மொரட்டாண்டி கிராமத்தில் அமைந்துள்ளது உலகிலேயே உயரமான 72 அடி உயரம் கொண்ட பாதாள பைரவி மகா பிரத்யங்கரா காளி ஆலயம்.
இந்த ஆலயத்தில் நடைபெற்ற தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ பிரத்யங்கரா காளி வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து யோகினி பைரவ பலி பூஜை, குருதி பூஜை நடைபெற்றது. வாழமரத்தில் ஸ்ரீ பிரத்யங்கரா காளியை பூஜித்து அன்னையின் உக்கிரத்தை சாந்தப்படுத்த குங்குமத்தினால் செய்யப்படும் பூஜை, ஸ்ரீ விநாயகர் பூஜை, புண்ணியாக வாசனம், கலச பூஜை, காய்ந்த மிளகாயை கொண்டு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஜப்பான் நாட்டிலிருந்து சிவ ஆதீனம் பாலகும்பகுரு மணி அவர்களது தலைமையில் ஜப்பான் நாட்டை சேர்ந்த 15 சீடர்கள் கலந்து கொண்டு வேத மந்திரங்களை முழங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பின் போது எம்ஜிஆர் பாடலை பாடியவாறு நடனமாடிய மூதாட்டிகள். புதுச்சேரியின் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இன்று இரவு மங்களம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது திருக்காஞ்சி அகரம் கிராமத்தில் வேனில் இருந்து இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது கீழே நின்றிருந்த மூதாட்டி ஒருவர் தான் மேலே வந்து பேச வேண்டும் என கோரிக்கை வைத்தார். உடனே அவரை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மேலே ஏற்ற அந்த மூதாட்டி எம்ஜிஆரின் பாடலை பாடினார். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடலை பாடி நடனமாடினார். இதனை அடுத்து கூடியிருந்த மக்கள் ஆர்வத்துடன் கைத்தட்டி வரவேற்றனர். தொடர்ந்து மூதாட்டியை பாராட்டி அதிமுக சார்பில் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். வில்லியனூர் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் பாஜகவினர் பிரச்சாரம் செய்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டை, கோட்டைமேடு, எம்ஜிஆர் சிலை, அண்ணா சிலை, ஏழை மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வில்லியனூர் பாஜக அமைப்பாளர் கண்ணபிரான் மற்றும் பாஜக பிரமுகர் முகமது யூனஸ் தலைமையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் பாஜக வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, மாவட்ட செயலாளர் கனகராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாவாடை, திரைப்பட நடிகர் பாண்டி ரவி, பாஜக துணைத் தலைவர் செல்வம் மற்றும் கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பரப்புரை மேற்கொண்டனர். இதில் பாரதிய ஜனதா கட்சியின் 10 ஆண்டுகள் சாதனைகள் குறித்தும் அதன் மூலம் பொதுமக்கள் எவ்வாறு பயனடைந்தார்கள் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை எடுத்துக் கூறினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காங்கிரஸ் வேட்பாளருக்கு தேர்தல் பணியாற்ற ஆள் இல்லை, அவர் டெபாசிட் இழப்பார். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் பேட்டி. முதியோர் உதவித்தொகை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர் ரங்கசாமி உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.